எல்லாருக்கும் நமஸ்காரம். தினசரி நம்ம அக்னிஹோத்திரம் பண்ணும்பொழுது இந்த ஸ்துதி மந்திரம் முடிஞ்ச உடனே ஆச்சமனம் பண்ணுவோம். ஸ்துதி மந்திரம்னா விஸ்வானி தேவ சவிதர் துரிதானி பராசுவ, இந்த ஸ்துதி மந்திரங்கள் முடிஞ்ச உடனே ஆச்சமனம் பண்ணுவோம். சில சமயம் வந்து ஆச்சமனம் பண்ணிட்டு, இப்போ நான் தினசரி இந்த யூடியூப்பில் அப்லோட் பண்ணுறேன் பாருங்களேன், அடிக்கடி சிம்பிள் வேதிக் ப்ரொசீஜர். அதில் பார்த்தீங்கன்னா முதல்ல ஆச்சமனம் பண்ணிட்டு அதுக்கப்புறம் ஸ்துதி மந்திரம் ஆரம்பிப்போம். பட் ஆச்சமனம் மந்திரம் வந்து நம்ம அவ்வளோவா நம்ம அதை கவனிக்கிறது இல்லை. ஆச்சமனம் மந்திரம் வந்து ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்ட், ரொம்ப ரொம்ப சீக்ரெட். ஆச்சமனம் தான் வந்து அடித்தளம். இப்போ ஒரு பில்டிங் இருக்குது, புர்ஜ் கலீஃபா பெரிய பெரிய பில்டிங் இருக்குது. எவ்வளோக்கு எவ்வளோ பில்டிங் வசனமாக இருக்கோ அவ்வளோக்கு எவ்வளோ பேஸ்மெண்ட் ஸ்ட்ராங்காக இருக்கும். ஸோ நம்மளுடைய வாழ்க்கையுடைய லட்சியம் எவ்வளோக்கு எவ்வளோ உயர்ந்து இருக்கோ அவ்வளோ பேஸ்மெண்ட் நம்ம ஸ்ட்ராங் பண்ணணும். நம்மளுடைய பேசிக்கை ரொம்ப ஸ்ட்ராங் பண்ணணும். இந்த ஆச்சமனங்கிறது ரொம்ப இம்பார்ட்டண்ட் பேசிக் திங். ஆனால் அந்த ஆச்சமனம் மேலே நம்ம அவ்வளோவா முதல்ல விஷயம் அதை ஃபார்மாலிட்டிக்காக பண்ணுவோம். இப்போ தண்ணி எடுக்கிறேன், இப்போ தான் ஹோமம் பண்ணேன், இப்போ இங்கே இருக்க ஜலம் ஓம் அமிர்தோபஸ்திரநமசி ஸ்வாஹா, ஓம் அமிர்தாபிதானமசி ஸ்வாஹா, ஓம் சத்யம் யச ஸ்ரீமை ஸ்ரீ ஸ்ரேதாம் ஸ்வாஹா, இந்த மாதிரி ஆச்சமனம் பண்ணி முடிச்சுட்டு போயிட்டே இருப்போம். இறைவன் என்ன சொல்கிறார் இதில்? இந்த மந்திரத்தை வந்து ஆக்சுவலாக இது வேத மந்திரம் கிடையாது, இது கிரேய சூத்திரத்திலிருந்து எடுக்கப்பட்டது. எதற்காக ரிஷி இப்படி எழுதியிருக்காருன்னா, இதோடைய அர்த்தத்தை புரிஞ்சுட்டு நம்ம ஹோமத்தில் உட்கார்ந்தோன்னா நம்மளுடைய ஹோமத்துடைய கண்ணோட்டமே மாறிடும். நம்ம ஹோமத்தில் எதற்காக உட்கார்ந்து ஹோமம் செய்கிறோமோ அந்த ஹோமத்தின் மேலே நமக்கு பாசம் பிரியம் ஜாஸ்தி ஏற்படும். ஓம் அமிர்தோ உபஸ்திரமசி ஸ்வாஹா, ஓம் இறைவா, ஓம் அமிர்தோஸ் அசி ஸ்வாஹா. இப்போ சத்தி கூப்பிட்டுருங்க, ஸ்வாஹா பற்றி நான் நிறையா பேசிட்டேன். ஓம் அமிர்தோ உபஸ்திரணம் அசி, அதுக்கு என்ன அர்த்தம்? ஓம் அமிர்தோ அசி, ஹே பரமாத்மா நீ அமிர்த ஸ்வரூபி. அமிர்தம், அமிர்த ஸ்வரூபினா அமிர்தத்தை புரிஞ்சுக்கிறதுக்கு நம்ம மிருத்தத்தை புரிஞ்சுக்கணும். அமிர்தங்கிறது எல்லாருக்கும் தெரியும், அழிவற்றவன். பட் மிருத்தம்னா என்னன்னு புரிஞ்சுக்கணும். மிருத்தம்னா அழிவு, மிருத்யுன்னு சொல்கிற பாருங்களேன், மிருத்யு மரணம் அடைந்து விட்டார் அப்படின்னா என்ன அர்த்தம்னா உடம்புல பிராணம் இல்லை, பிராணம் வெளில போயிடுது, பிராணத்தோட சேர்ந்து ஜீவாத்மாவும் வெளில போயிடுது. ஸோ பிராணம் வெளில போன பிறகு அந்த நபரை நம்ம என்ன சொல்கிறோம்? மரணித்து விட்டார், மரணம் அடைந்து விட்டார், மிருத்யு ஆயிடுத்து. ஸோ மிருத்யுவே ஏற்படாத சக்தி வந்து யாருன்னா பரமாத்மா. மிருத்யுவே கிடையாது பரமாத்மாக்கு. ஹே பரமாத்மா நீ அமிர்த ஸ்வரூபி.
நான் தினசரி எல்லா இடத்துலையும் இந்த உலகத்தில் தினசரி நம்ம என்ன கேள்விப்படுறோம்? தினசரி யாராவது ஒருத்தர் இறந்துட்டாங்க, ஆக்சிடென்ட் ஆகிடுச்சு, அந்த ஃப்ளைட் விழுந்துருச்சு. நேற்று ஏதோ யூஎஸில் ஏதோ நியூஸ் பார்த்தேன். யூஎஸில் அந்த ஃப்ளைட்டு சார்ட்டர் ப்ரைவேட் ஃப்ளைட்டு போய் ஏதோ ஒரு வீட்டு மேலே விழுந்து எல்லோரும் செத்துட்டாங்க. ஸோ தினசரி நம்ம நியூஸ் கேட்குறோம், மரணம் அடைந்து விட்டான், இவங்க போயிட்டாங்க, அவங்க போயிட்டாங்க, அவங்க போயிட்டாங்கன்னு கேட்குறோம்ல. அமிர்தோ உபஸ்திரன்மசி, பரமாத்மா நீ வந்து என்றைக்குமே மரணிக்காதவன். ஸோ நம்ம வந்து ஹோமம் பண்ணும்பொழுது என்ன பாவனை எடுத்துன்னு வரணும்னா, யார் என்றைக்குமே மரணம் அடையாதவனோ அவனை நாம் பற்ற வேண்டும், அவனுடைய சரணத்தில் போகணும். ஸோ ஹே இறைவா, நீ அமிர்த ஸ்வரூபி. அமிர்த ஸ்வரூபினா நீ ஆனந்த ஸ்வரூபி. உனக்குள்ள மரணம் கிடையாது, உனக்குள்ள துக்கமே கிடையாது. ஹே பரமாத்மா அமிர்தோ உபஸ்திரன்மசி ஸ்வஹா சொல்லும்பொழுது நம்ம மனசுல பாவனை இந்த மாதிரி இருக்கணும். ஹே பரமாத்மா நீ அமிர்த ஸ்வரூபி, ஹே பரமாத்மா நீ ஆனந்த ஸ்வரூபி, ஹே பரமாத்மா உன்னை நினைத்து உனக்காக நான் ஆச்சமனம் செய்கிறேன். ஆச்சமனம் தண்ணி குடிக்கிறது ஒரு ஃபார்மாலிட்டி தான், தண்ணி குடிக்கலனாலும் பரவாயில்ல. ஆச்சமனம் மந்திரத்தை எப்பெல்லாம் டைம் கிடைக்கிறதோ ஒரு செகண்ட் உட்காந்து யோசிச்சு பாருங்க. ஹே அமிர்த ஸ்வரூபி பரமேஸ்வரா ஓம். இதோட ஒரு இம்பார்ட்டன்ட் வேர்டு பாருங்க, உபஸ்திரணமசி. ஹே ஓம் உபஸ்திரணமசி, ஓம் அமிர்தோ உபஸ்திரணம் அசி சொல்றோம்ல, அதுல ஓம் அமிர்தோ அசி ஒரு வார்த்தை. அடுத்த வார்த்தை என்ன? ஓம் உபஸ்திரணம் அசி. உபஸ்திரணம்னா இப்போ நான் இங்கே உட்காந்துட்டு இருக்கேன், இப்போ உங்களுக்கு கேமரால தெரியாது. இங்கே இப்போ இது மேலே இங்கே ஒரு கீழே ஒரு இது ஆசனம் போட்டு அது மேலே உட்காந்துட்டு இருக்கேன். இந்த ஆசனம் தான் உபஸ்திரணம். நம்ம நைட்டு பாய் போட்டு படுக்கிறோம், தரையில் படுக்கிறோம், இல்லாட்டி பெட்டில் படுக்கிறோம். பெட்டு தான் உபஸ்திரணம், பேஸ்மெண்ட், ஆதாரம். எது மேலே நம்ம உட்கார்ந்துட்டு இருக்கோமோ இல்லாட்டி படுத்துட்டு இருக்கோமோ அது பேர் உபஸ்திரணம். உபஸ்திரணம் அர்த்தம். ஓம் உபஸ்திரணம் அசி, ஹே பரமாத்மா நீ வந்து சர்வ ஆதாரம். நாத்திகர்கள் கேட்பாங்கல்ல, எப்படி இறைவன் ஆதாரம்? நீ வந்து இப்போ ஆசனம் மேலே உட்காந்துட்டு இருக்க, ஆசனம் எங்கே இருக்கு? பில்டிங்கில், தரையில் இருக்குது. தரை எங்கே இருக்குது? உன்னுடைய வீட்டில் இருக்குது. வீடு எங்கே இருக்குது? உன்னுடைய பில்டிங்கில் இருக்குது. பில்டிங் எங்கே இருக்குது? பூமியில் இருக்குது. எப்படி இறைவன் ஆதாரம்? பூமி தானே ஆதாரம். இதோட நிறுத்தக்கூடாது, இதுக்கு பின்னாடி போகணும். ஆதாரம்னா என்னன்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு இதுக்கு பின்னாடி போகணும். பூமியோட ஆதாரம் என்ன? பூமியோட ஆதாரம் சூரியன். சூரியனோட ஆதாரம் என்ன? சூரியனோட ஆதாரம் இந்த சோலார் சிஸ்டம். சோலார் சிஸ்டத்தோட ஆதாரம் என்ன? நம்ம வாழற அந்த மில்கி வே கேலக்ஸி. இந்த கேலக்ஸியோட ஆதாரம் என்ன? ஒரு கேலக்ஸி, இப்போ ஒரு சூரியன், ஒரு சோலார் சிஸ்டம் வந்து நம்ம கேலக்சினால கேலக்சிக்கு நடுவில் மையமாக வச்சு சுற்றிட்டு இருக்கு எங்கேயோ. அதே மாதிரி கேலக்ஸி எப்படி, ஒரு கேலக்ஸி எப்படி ஆதாரமாக அது எப்படி இயங்குகிறது? இன்னொரு கேலக்ஸியோட அட்ராக்ஷன்னால. இந்த மாதிரி பண்ணி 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 ஒரு கேலக்ஸிக்கு இன்னொரு கேலக்ஸி, இன்னொன்றுக்கு இன்னொன்று, இந்த மாதிரி தொடர்பு, ஒன்று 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 மேலே ஆதாரம்.
இப்போ ஃபைனலாக போனால் இப்போ இப்படியே போயிட்டே இருந்தான்னா முதல் ஆதாரம் என்ன? முதல் ஆதாரம் சயின்டிஸ்ட் என்ன சொல்லுவான்? Big bang. Big பேங்கில் பெரு வெடிப்பு ஏற்பட்டு அந்த பெரு வெடிப்பு ஏற்பட்டனால்தான் இன்றைக்கி ஆதாரம் இருக்குது. ஆதாரம்னா இந்த பேஸ்மெண்ட்டு. அந்த பெரு வெடிப்பு ஏற்படலைன்னா எதுவுமே இல்லை. ஸோ இறைவனை எதுக்கு நீ கும்பிடுற? இறைவன் எப்படி உபஸ்திரணம் ஆவார்? ஏதாவது ஒரு பொருள் வெடிக்கிறதுனா, இப்போது லக்ஷ்மி வெடி வெடிக்கிறோம் தீபாவளிக்கு, ஆட்டம் பாம்பு, ஹைட்ரஜன் பாம்பு, லக்ஷ்மி வெடி, கிருஷ்ணா வெடி, என்னென்னவோ வெடிக்கிறோம். அது ஆட்டோமேட்டிக்காக வெடிக்கிறதா நம்ம போய் அதை வெடிக்க வைக்கிறோமா? ஜடம் அது, அது ஆட்டோமேட்டிக்காக வெடிக்க முடியாது. நியூக்ளியர் பாம்பு இருக்குது, பாகிஸ்தான் நியூக்ளியர் பாம்பு வச்சுருக்கிறான். அதை நியூக்ளியர் பாம்பை வெடிக்க வைக்கணும், அப்போ தான் அது வெடிக்கும். அதுக்குள்ளே அந்த டெலிவரி சிஸ்டம் ஒன்று இருக்கும். அந்த யுரேனியமை உடைக்கிறது, யுரேனியமை ஆக்ஷன் பண்ணுறதுக்கு என்னெல்லாம் பண்ணணுமோ அதை வெளியிலேருந்து நம்ம பண்ணாதான் அது வெடிக்கும். இல்லாட்டி நியூக்ளியர் பாம் எங்கே இருக்கோ அது அதில் சரியாக பண்ணலைன்னா அந்த இடத்துல நீ குண்டு போட்டால் கூட அது வெடிக்காது. இது வந்து உண்மை. ஸோ பெருவெடிப்பு ஏற்பட்டதுன்னு சொல்கிறாங்களே, பெருவெடிப்பு ஏற்படலை உண்மையிலேயே. பட் இருந்தாலும் அவங்களுடைய கான்செப்டில் போனாலும் பெருவெடிப்பை ஏற்படுத்தினவன் ஜடமா சேத்தனமா? ஜடம் அப்படியே இருக்கும். இப்போ இந்த இடத்துல ஹோமகுண்டம் இருக்குது, ஹோமகுண்டத்தில் அக்னி இப்போ தான் அணைஞ்சிருக்கு. ஹோமகுண்டம் அப்படியே நிற்கும், இப்படியே இருக்கும். நான் எழுந்து போயிட்டேன்னா ஒரு மாதம் கழித்து நான் வீட்டுக்கு வந்தாலும் இப்படியே இருக்கும் ஹோமகுண்டம். ஹோமகுண்டம், நெய், சமக்ரி இதெல்லாம் அப்படியே விட்டுட்டு நான் போயிட்டேன். இந்த பக்கெட்டு இதெல்லாம் விட்டு அப்படியே போயிட்டேன்னு வச்சுக்கோங்களேன், ஒரு மாதம் கழித்து வந்து பார்த்தாலும் அப்படியே இருக்கும். யாரும் இதை நவுத்திருக்க மாட்டாங்க. அழுக்கு வந்திருக்கும், ஏதாவது பறவைகள் வந்து இங்கே அசுத்தம் பண்ணியிருக்கோம், அதெல்லாம் நடக்கும். பட் ஆனால் ஹோமகுண்டத்தை யாரும் எடுத்து வச்சு இந்த இடத்துல பெருக்கி தொடச்சிருக்க மாட்டாங்க. ஸோ பெரு வெடிப்பு ஏற்பட்டு இருக்கு அப்படின்னு யாராவது சொன்னாலும் அந்த பெரு வெடிப்பு வந்து வெடிப்பை ஏற்படுத்தக்கூடியது சேத்தன சக்தியாக இருக்கணும். அந்த சேத்தன சக்தி தான் ஆதாரம், உபஸ்திரணம். இது ரொம்ப ரொம்ப முக்கியமான கான்செப்ட், நம்ம புரிஞ்சுக்கணும். உபஸ்திரணம் அசி, ஹே பரமேஸ்வரா, நீ சர்வ ஆதாரம். பெருவெடிப்பால இந்த உலகம் உருவாகலை, ஜென்ரலாக சொல்கிறேன். அதே மாதிரி வந்து ஓம் அமிர்தா அபிதா நமசி சத்தியம் யச ஸ்ரீமை ஸ்ரீ ஸ்ரயதாம் சுவாகாக்கு தனியாக நான் வீடியோவை போட்டிருந்தேன் 20 நிமிஷத்துக்கு, அதை பாருங்க. நெக்ஸ்ட் என்ன? ஓம் அமிர்தா அபிதா நமசி. திருப்பி அமிர்தா வார்த்தை நமக்கு தெரியும், அமிர்தோ அமிர்தா இதெல்லாம் சேம் தான் அர்த்தம்.
மரணம் இல்லாதவன், ஆனந்த ஸ்வரூபன், பிறப்பிறப்பில் வராத பரமேஸ்வரா, ஹே பரமேஸ்வரா, நீ என்ன அபிதானம், அபிதானம் அசி. அபிதானம்னா என்ன அர்த்தம்னா, அபிதானம்னா ஆக்சுவலாக மூடின்னு அர்த்தம். மூடி. இப்போ இந்த ஹோமகுண்டம் இருக்குது, இது என்னுடைய ஹோமகுண்டத்துக்கான மூடி, கருப்பாக ஆயிடுச்சு பாருங்கள் ஃபுல்லாக. அந்த இப்போ நான் இதை மூடிடுறேன்னா ஹோமகுண்டத்துலேருந்து அந்த அக்னியோ இல்லாட்டி வேறு ஏதாவது இந்த சாம்பல் வெளில பறக்காது. இப்போ இந்த இடத்துல ஃபேன் இருக்குது, ஃபேன் வச்சுருக்கேன், அந்த ஃபேன் மேலே போய் இந்த காற்றடிக்கும்பொழுது இதெல்லாம் படாது, இதை மூடி வச்சிருவேன். ஸோ அதே மாதிரி இறைவன் வந்து அபிதானம், ஹே பரமேஸ்வரன். மூடி ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட் வாழ்க்கையில் பாருங்கள். இப்போ கற்பூரம் இருக்குது, இங்கே கற்பூரத்தை நான் திறந்து வச்சுட்டு போயிடுறேன். இப்போ இந்த சமகிரி இங்க பாருங்கள், இந்த சமகிரி இதில் இருக்குல்ல, இது திறந்துருக்கு. இப்போ நான் இதை வச்சு மூடி வச்சு மூடிடுறேன். எப்போவுமே மூடி இருக்கும். திறந்து வச்சா சமகிரி கெட்டு போயிடும். அதே மாதிரி வீட்டில் பாலோ தயிரோ சமையல் பண்ணி வச்சுருக்கோம். சமையல் பண்ணிட்டா பொண்டாட்டி, புருஷன் வந்து சாப்பிட்றான், பொண்டாட்டி வெளில போயிட்டா, வேலைக்கு போயிட்டான்னு வச்சுக்கலாம். புருஷன் வந்து சாப்பிட்றான், சாப்பிட்டு எல்லாத்தையும் திறந்து வச்சுட்டு போயிடுறான். அவனும் சாப்பிட்டு அப்படியே போயிட்டு அவன் போய் டிவி பார்க்க போயிடுறான்னு வச்சுக்கோங்களேன், எக்ஸாம்பிள். மனைவி வரா, மனைவி வந்தோடனே கேட்பா, ஏங்க நீங்கள் சாப்பிட்டீங்களே அதை மூடி வைக்க மாட்டீங்களா, எல்லாமே திறந்துருக்கு பாருங்கள், அதுக்குள்ளே எதுனாவது பூச்சி விழுந்திருக்க வாய்ப்பு இருக்குது, இல்லை கரப்பு இருக்குது, பல்லி இருக்குது, எலி இருக்குது கிச்சனில், ஏன் மூடி வைக்க மாட்டேங்கிறீங்கன்னு கேட்பால. ஸோ மூடி ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட் வாழ்க்கையில், கவரிங். ஏன்னா மூடி இருந்தால் தான் ரக்ஷா. எவ்வளவுதான் நம்ம அருமையான அருஞ்சுவை சாப்பாடு சமைச்சாலும் அதை மூடி வைக்கணும். ஏதாவது ஒரு பொருள், இப்போ இந்தியா பாகிஸ்தான் வார் நடந்து பாருங்களேன், அந்த இடத்துல அவன் கவரிங் போட்டு வச்சுருப்பான். அவனுடைய ஃப்ளைட்டு விமானம் நிறுத்துறதுன்னா நம்ம சேட்டலைட் போனால் தெரியாது அந்த இடத்துல என்ன விமானம் இருக்குன்னு. ஏன்னா அது உள்ள கவரிங் போட்டு வச்சுருப்பான். அந்த கவரிங் இருக்கிறதுனால அது உள்ள விமானம் இருக்கா இல்லை வேறு மிசைல் இருக்கா இல்லை வேறு எதாக இருக்கான்னு தெரியாது. ஸோ இது ரொம்ப இம்பார்ட்டன்ட் மூடி. வாழ்க்கையில் நீங்கள் பார்த்தீங்கன்னா மூடி இல்லாமல் எந்த வேலையுமே நடக்காது. உடம்பு கூட, உடம்பு ஏன் இயங்குறது? உடம்பு மேலே தோல் வந்து மூடி இருக்கு. தோல் இல்லைன்னா உடம்பு இயங்காது, கரெக்டா? ஸோ ஹே பரமேஸ்வரா, இந்த சர்வ உலகத்தை இறைவன் தான் கவர் பண்ணியிருக்காரு. ஈஷாவாஸ்யம் இதம் சர்வம். இந்த அகில உலகத்தை இப்போ இந்த மூடியை தயாரிக்கிறது நமக்கு மூளை கொடுத்துருக்காரு பரமாத்மா. நம்மளுடைய மூளை இறைவன் கொடுத்த வரம் எல்லாமே நமக்கு இறைவன் கொடுத்துருக்காரு. ஸோ இறைவன் தான் இந்த மூடிக்கெல்லாம் பெரிய மூடி. அதனால தான் மூடினா போர்வைன்னு சொல்லலாம். இறைவனை வந்து இப்போ தூங்கும்பொழுது நான் சொல்லுவேன், தினசரி தூங்கும்பொழுது நான் ஒரு கொஞ்ச நாளாக இது ஆரம்பிச்சிருக்கேன், ஒரு 1.5 வருஷம் 2 வருஷமாக இது என்னுடைய ப்ராக்டிஸ். படுத்த உடனே நான் அமிர்த உபஸ்தரன் மசி அமிர்தா பிரதான மசி ரெண்டும் சொல்லுவேன். சத்தியமேஸ்வர் ஸ்ரீமேஸ்வரி சொல்லிட்டு சொன்ன உடனே எனக்கு தூக்கம் அப்படியே சொக்கின்னு தூங்கிடுவேன். ஏன்னா போர்வை, நான் போர்வை போத்திக்கிறேன், படுக்கையில் படுக்கிறேன். ஹே பரமாத்மா, நீ தான் என்னுடைய படுக்கை, நீ தான் என்னுடைய போர்வை, நீ தான் என்னுடைய படுக்கைன்னா நீ தான் என்னுடைய ஆதாரம்.
உன் மேலே எனக்கு நம்பிக்கை இருக்குது, நீ தான் என்னுடைய ஆதாரம். அதே மாதிரி போர்வை போத்திக்கும் பொழுது உன் மேலே எனக்கு நம்பிக்கை இருக்குது, நீ தான் என்னுடைய போர்வை. என்னுடைய போர்வை, இந்த உலகத்துடைய போர்வை பரமேஸ்வரன். பரமேஸ்வரன் இல்லைன்னா இந்த உலகத்தில் எந்த பொருளும் வந்து தன்னைத்தானே காப்பாற்றிக்க முடியாது. பரமேஸ்வரன் தான் போர்வை. இறைவன் இல்லைன்னா இந்த உலகத்தில் எந்த பொருளும் ஸ்திரமாக இருக்காது. ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்ட்டான விஷயம். ஓம் அமிர்தா அபிதானமசி ஸ்வாஹா. இப்போ இந்த பாவனை நம்ம மனசில் வந்துருச்சுன்னா, இப்போ இந்த பாவனை இருக்குன்னா, ஹே பரமேஸ்வரா, நீயே ஆதாரமானவன், நீயே வந்து போர்வை போன்றவன். போர்வைனா காப்பாத்துறது. இப்போ கொசு கடிக்கிறதுனா, இப்போ சம்மர் சீசனில் கூட கொசு ரொம்ப ஜாஸ்தி தொல்லை இருந்தால் ஃபேனை போட்டு என்ன பண்ணுவோம், கொசுக்காக இது ஃபேன் போட்டுப்போம். அதுக்கப்புறம் ஒரு வேஷ்டியோ புடவையோ போத்தி, இல்லாட்டி போர்வையோ போத்தி தூங்குவோம். கரெக்டாக? ஏன் அந்த கவரிங் இருந்தால் தான் அது நம்மளை காப்பாற்றும், இல்லாட்டி கொசு வந்து கடிக்கும். ஸோ இறைவன் அதை போன்று நம்மை காப்பாற்றுபவன். ஸோ அதை நல்லா புரிஞ்சுக்கணும். அமிர்தா அபிதானமசி ஸ்வாஹா. ஸோ இந்த எண்ணத்தோட நம்ம ஹோமம் பண்ண உட்கார்றோம்னா, இப்போ நீங்கள் ஹோமத்தில் உட்கார்ந்தோடனே நான் என்னுடைய ப்ராக்டிஸ் என்ன ஆகும்னா, ஓம் அமிர்தோபஸ்திரன்மசி ஸ்வாஹா, ஓம் அமிர்தோபஸ்திரன்மசி ஸ்வாஹா, ஓம் அமிர்தோபஸ்திரன்மசி ஸ்வாஹா 3 தடவை சொல்லுவேன், ரிப்பீட் பண்ணுவேன். ஏன்னா அப்போ தான் அந்த பாவனை உருவாகும். ஹே பரமேஸ்வரா, நீ ஆதாரமானவன், நீ வந்து அமிர்த ஸ்வரூபி, நீ ஆனந்த ஸ்வரூபி, உன் மேலே தான் உன்னுடைய உலகத்தில் நான் உட்கார்ந்துட்டு இருக்கேன், இந்த உலகம் உன்னால் தான் உட்கார்ந்துருக்கு. இறைவன் இல்லைன்னா இந்த உலகமே இருக்காது, நீ தான் ஆதாரமானவன். அதே மாதிரி அமிர்தா அபிதானமசி ஸ்வாஹா, அமிர்தா அபிதானமசி ஸ்வாஹா, அமிர்தா அபிதானமசி ஸ்வாஹா. இறைவன் நம்மளை சர்வரக்ஷகன். ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்ட்டான ஆச்சமன மந்திரம். அதே மாதிரி சத்தியம் யசஹ ஸ்ரீர்மை ஸ்ரீஹி ஸ்ரயதாம் ஸ்வாஹா. எவ்வளோ டீப் மீனிங். என்னுடைய வீடியோ பாருங்கள். இந்த மந்திரத்தை எக்ஸ்பிளைன் பண்ணி தனியாக ஒரு 20 நிமிஷம் வீடியோ போட்டிருந்தேன். ஸோ இதை வந்து நம்ம ஞாபகம் வச்சுட்டா நம்மளுடைய வாழ்க்கையோட குறிக்கோள் ரொம்ப உயர்ந்த குறிக்கோள். அந்த உயர்ந்த குறிக்கோள் நம்ம அடையணும்னா ஹோமம் ஒழுங்காக செய்யணும். ஹோமம் ஒழுங்காக செய்யறதுக்கு முக்கியமான விஷயம் என்னன்னா ஆச்சமனம். அதே மாதிரி வாங்மா அஸ்யே அஸ்து வா நசோர்மே பிராணோ அஸ்து அக்ஷ்ணோர்மே சக்ஷுரஸ்து கரண்யோர்மே ஸ்ரோத்ரமஸ்து சொல்கிறோம் பாருங்களேன். வாங்மா அஸ்யே அஸ்து, என்னுடைய வாணி, என்னுடைய பேச்சு வந்து எங்கே இருக்கணும்? என்னுடைய வாயில இருக்கணும். பரமேஸ்வரான்னு வேண்டுறோம். பேச்சு வாயில தான் இருக்கும். பேச்சு எங்கே மூக்குலையா இருக்கும்? பேச்சு காதுலையா இருக்கும்? பேச்சு வாயில தான் இருக்கும். பட் இதோட தாத்பரியம் என்ன?
என்னுடைய பேச்சு, என்னுடைய வாணி, நான் பேசுகிற அந்த வாணி மதுரம், கல்யாணகரம், கோமலம். மற்றவங்க கேட்கும்பொழுது அவங்க என்னுடைய வாணி வந்து மற்றவங்களை வந்து துன்பப்படுத்தக்கூடாது. பரமேஸ்வரா, நான் பேசுகிற பேச்சு கோமலமாக இருக்கணும், சாஃப்டாக இருக்கணும், மதுரமாக இருக்கணும், இனிமையாக இருக்கணும். அதே மாதிரி கல்யாணகரம். சில பேர் ரொம்ப இனிமையாக பேசுவாங்க, ஆனால் எப்படி வாழைப்பழத்தில் ஊசி ஏற்றுற மாதிரி பேசுவாங்க. சுல்லுன்னு மெதுவாக சாஃப்டாக பேசினாலும் அவங்க பேசுகிற வார்த்தை வந்து பாம்பு கொத்துன மாதிரி வலிக்கும். அந்த மாதிரி இருக்கக்கூடாது. கல்யாணக்கரம், நம்ம பேசுகிற வார்த்தையில் மற்றவனுக்கு கல்யாணம் ஏற்பட, கல்யாணம்னா சுகம் ஏற்பட வேண்டும், உண்மையான அவனுக்கு வந்து பெனிஃபிட் ஏற்படணும். இதுதான் வாங்மா அஷ்டியஸ்தோட அர்த்தம். அதேமாதிரி நசோர்மே பிராணவஸ்து, என்னுடைய நசோர்னா இந்த துவாரங்கள், இந்த துவாரத்தில் என்னுடைய பிராணம் ஸ்திரமாக இருக்கணும் பரமேஸ்வரன் வேண்டிக்கிறோம். துவாரத்தில் தான் பிராணம் இருக்குது, இங்கே தான் பிராணம் நமக்கு எல்லாருக்கும் போகிறது. பட் அர்த்தம் என்ன? இறைவன் வந்து 24/7 இறைவன் வேலை செய்கிறார். அப்புறம் தான் நம்ம பிராணம் சுவாசிக்க முடியும். ஒரு 5 நிமிஷம் இறைவன் நான் ஓய்வு எடுத்துக்கிறேன், ஒரு 5 மினிட்ஸ் எனக்கு இன்றைக்கி ஓய்வு வேணும்னு சொல்லிட்டாருன்னு வச்சுக்கோங்களேன், பிராணத்தை ஒரு 5 நிமிஷம் பிராணத்தை நான் ஸ்டாப் பண்ணிக்கிறேன் அப்படின்னு இறைவன் சொன்னார்னா உயிரை வாழ முடியுமானா முடியாது, சான்ஸே கிடையாது. ஸோ 24/7 இறைவன் நமக்காக இந்த உலகத்தை படைச்சு எல்லா விஷயத்தையும் ஆட்டோமேட்டிக்காக செயல்படுத்துகிறார். ஸோ பிராணமும் செயல்படுது. பிராணத்தை 5 மினிட்ஸ் பிரேக் விட முடியுமா? நம்மளால முடியாது. பிராணாயாமம் பண்ணும்பொழுதும் 5 மினிட்ஸ் பிரேக் விட முடியாது. யோகிகள் 5 to 7 minutes பண்ணுவாங்க, நம்மளால முடியாது. மேக்ஸிமம் ஹாஃப் மினிட் இல்லாட்டி 1 மினிட், 1.5 மினிட்ஸ், அதுக்கு மேலே முடியாது பிராணாயாமம் பண்ணும்போது கூட. ஸோ பிராணத்தை அளிப்பவன், பிராணம் ஸ்திரமாக நமக்கு இருக்கிறதுக்கான காரணம் அந்த பரமாத்மா. அந்த பரமாத்மா மேலே நம்மளுடைய அன்பு ஏற்பட வேண்டும். நம்ம கேட்க எவ்வளோ விஷயம் செய்கிறார் பாருங்களேன், நம்ம யோசிக்கிறதே இல்லை. அட்லீஸ்ட் ஆச்சமனம் பண்ணும்போது யோசிக்கணும். நசோர்மே பிராணோ அஸ்து அக்ஷ்ணோர்மே சக்ஷுரஸ்து. கண்ணில் தான் எனக்கு கண்ணு நல்லா தெரியணும். எதற்காக தெரியணும் கண்ணு நல்லா? கண்ணு தெரிஞ்சாதான் நான் வந்து என்னுடைய தவத்தை செய்ய முடியும். ஒரு நாள் வந்து ஜஸ்ட்டு ஒரு ஆரிய சமாஜ் ஆச்சாரியர் அடிக்கடி சொல்லுவார், ஒரு நாள் கண்ணை மூடின்னு பாரு, ஒரு நாள் ஃபுல்லாக கண்ணை மூடின்னு பாரு, கண்ணை மூடின்னு சாப்பிடு, கண்ணை மூடின்னு பாத்ரூம் போய் பாரு, எவ்வளோ கஷ்டம் இருக்கும்னு உனக்கு தான் அப்போ தான் தெரியும். உனக்கு கண்களை கொடுத்துருக்காரு, அந்த பரமேஸ்வரன் மேலே உனக்கு நம்பிக்கை இல்லை. அதே மாதிரி தான் காது. கண் இல்லாத குருடர்கள் கூட யோகி ஆயிடலாம். இப்போ விரஜானந்த மகாராஜி வந்து கண் தெரியாது அவருக்கு, யோகி, பரம யோகி, மகரிஷி தயானந்தருடைய குருநாதர். ஆனால் காது இல்லாமல், காது இல்லைன்னா ஞானம் எப்படி கேட்க முடியும்? காது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்ட்டு. நமக்கு வயசாக வயசாக 50 வயசு 60 வயசு ஆக ஆக காது கேட்காது சரியா. ஆ ஆ ஆன்னு கேட்போம். என்ன ஏதாவது சொன்னால் காதில் விழாது.
ஸோ இறைவன்ட்ட நம்ம என்ன பிரார்த்தனை பண்ணுறோம்? என்னுடைய காதில் வந்து இந்த ஒலி எப்பொழுதுமே நல்லா கேட்கணும் பரமேஸ்வரா. அதனால் எதற்காக? நிஸ்ரேயஸ்ய அபியுதய. எதற்காக கேட்கணும்? எது வரைக்கும் கேட்கணும்? நிஸ்ரேயஸ்ய, மோட்சம் அடையிற வரைக்கும் கேட்கணும். அட்லீஸ்ட் என்னுடைய பூர்ண ஆயு வரைக்கும் நான் கேட்கணும். அட்லீஸ்ட் இந்த 100 வயசு நான் வாழறேன்னா 100 வயசு வரைக்கும் என்னுடைய காது ஒழுங்காக கேட்டால் நான் ஞானத்தை கேட்க முடியும். என் குருநாதர் என்ன சொல்கிறாருன்னு நான் கேட்டுக்க முடியும். வேதங்களை நான் கேட்க முடியும். அதே மாதிரி அரிஷ்டானி மே அங்கானி தனுஸ்தன்வா மே சஹசந்து. என்னுடைய அரிஷ்டானினா வந்து தோஷங்கள், துக்கங்கள், ஹிம்சைகள். என்னுடைய சரீரத்தினால நான் யாருக்கும் தோஷமோ துக்கமோ ஹிம்சையோ கொடுக்கக்கூடாது. அதே மாதிரி என்னுடைய சரீரத்துக்கு யாரும் எனக்கு தோஷம், துக்கம், ஹிம்சை கொடுக்கக்கூடாது பரமேஸ்வரா. அதே மாதிரி தனுஸ்தன்வா, ரெண்டு தடவை தனு வருது பாருங்க. தனுனா சரீரம், தனுஸ்தன்வாங்கிறது ப்ளூரல், ஒரு சரீரம் கிடையாது. நம்ம இதுக்குள்ள சூக்ஷ்ம சரீரம் இருக்குது. இதுக்குள்ள வந்து அந்த மனோன்மய கோஷ, பிராணமய கோஷ, விஜயானமய கோஷ, ஆனந்தமய கோஷ, டிஃப்ரெண்ட் சரீரம் இருக்குது உள்ளுக்குள்ள. எல்லா சரீரமும் ஸ்திரமாக இருக்கணும். எல்லா சரீரமும் வந்து தோஷமற்று இருக்க வேண்டும் பரமேஸ்வரா. அங்கங்கள், என்னுடைய அங்கங்கள், இந்த நான் தொடர அங்கங்கள் தவிர மற்ற அங்கங்கள் என்ன, வயிற்றுக்குள்ள எவ்வளவோ ஆர்கான்ஸ் இருக்குது, எல்லா ஆர்கான்ஸும் ஸ்திரமாக இருக்கணும். அப்போ தான் என்னுடைய லட்சியமான மோட்சத்தை நான் அடைய முடியும். அந்த லட்சியத்திற்காக இந்த ஆச்சமனம் பண்ணுறோம். ஸோ ஆச்சமனம் பண்ணும்பொழுது இந்த ஃபுல் சீக்ரெட்டை தெரிஞ்சுண்டு உட்காரும் பொழுதே, ஆச்சமனத்தில் நம்ம ஆரம்பிக்கும் பொழுதே அந்த இன்ஸ்பிரேஷனை கொண்டு வர்றோம். அப்போ தான் நம்ம பண்ணுற ஹோமத்துக்கு பலன் கொஞ்சமாவது ஆன்மீக பலன் இருக்கும், இல்லாட்டி இருக்காது. ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம். ரொம்ப நன்றி, நமஸ்காரம். ஓம்.